ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட ஹாப்பி அண்ட் ஸ்ட்ரென்த் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சமையலில் ஆயிலுங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த oil வந்து நம்மளுக்கு சுத்தமானதாக நம்மளுக்கு வீட்டிலேயே கிடச்சா எல்லாருமே சந்தோஷப்படுவீங்களா? அன்றாட வாழ்க்கையில் டெய்லியும் பாக்கெட்டாகவும் வாங்குகிறோம், பாட்டிலாகவும் வாங்குகிறோம். இது சுத்தமான ஆயிலா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. ஒரு கைப்பிடி கடலை போட்டு அன்றாட தேவைக்கு கொஞ்சமாக oil நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே கிடச்சா, அதுவும் குறைஞ்ச செலவில் நம்மளுக்கு கிடச்சா சந்தோஷப்படுவீங்களா? நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேயே அந்த machine வந்து கிடைக்குது. அந்த மெஷினை பற்றி நம்ம நண்பர் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் மனோஜ்குமார். நாங்கள் வந்து ஹோம் மீடியா இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்கிறோம். இந்த machine பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டிலே எண்ணெய் எடுத்துக்கலாம். அதாவது இது என்ன கான்செப்ட்னா, நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி கடலையோ எள்ளோ நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் அந்தளவுக்கு நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வெளியே போய் நீங்கள் எண்ணெய் ஆட்டணும் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து 5 கிலோ 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி தான் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதோட இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி வந்து இந்த அளவு கூட நீங்கள் வந்து எள்ளு போட்டால் கூட உங்களுக்கு வந்து oil உங்களுக்கு அவுட்புட் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. அதே மாதிரி இதோட இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு oil வந்து ஹீட்டாக இருக்காதுங்க. நீங்கள் வந்து மரச்செக்கில் எப்படி உங்களுக்கு இருக்குதோ அதே அளவு தான் உங்களுக்கு ஹீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வெளியே போய் நீங்கள் எண்ணெய் வாங்குறீங்க, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம machine ஹோம்மேடு இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா இது வந்து பேசிக் மாடலுங்க.
இந்த தெரியாது.
இது பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு லேடிஸ் வந்து இப்போ மிக்சியில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வெயிட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு துரு பிடிக்காது, எதுவுமே ஆகாது. ஃபுட் கிரேடு தான் இது நம்ம ப்ராடக்ட்டுங்க. உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்க்ரூ டியூப் கலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இது இதாக தான் இருக்கும். இதான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ஷன் பார்ட்டுங்க. உங்களுக்கு தேய்மான பொருள்னு பார்த்தோன்னா இது மட்டும் தான் வச்சுக்கோங்களேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபுட் கிரேடு தான். ஓகேங்களா? நீங்கள் இதில் என்னென்ன யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய், கடலை, சூரியகாந்தி, பாதாம், கடுகு, முருங்கை விதை, வேப்பங்கொட்டை, கரிஞ்சீரகம், அது மாதிரி ஒரு 15 வெரைட்டி நீங்கள் என்ன இது பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த machine வந்து நம்ம எப்படி ஃபிட் பண்ணி ரன் பண்ண போகிறது நம்ம பார்க்கலாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஸ்க்ரூன்னு வச்சுக்கோங்களேன். இதான் எக்ஸ்ட்ராக்ஷன் பார்ட்டு. இது ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் உள்ளே வந்து நல்லா இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இதுதான் டியூபுங்க. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் இது உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு இதை வந்து டைட் பண்ணணும். டைட் பண்ணுறேன்னா இந்த சைடு இதிலே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்போம், லாக் அன்லாக்குன்னு இருக்கும். இப்போ லாக் பண்ணுறேன்னா இந்த சைடு நம்ம டைட் பண்ணணும். அதில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டைட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு பைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ஓரளவுக்கு லைட்டாக டைட் பண்ணால் போதுங்க. அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இது வந்து இங்கே இது பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோ. machine ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து நம்ம எப்படி ரன் பண்ணுறோன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹீட்டரை வந்து ஆன் பண்ணிடுறோம். ஹீட்டர் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஸ்க்யூசிங் மிஷினை ரன் பண்ணலாம். இப்போ வந்து ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம க்ளீன் பண்ணுறாப்புல இருந்தால் இது மேலே இது பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுற லாஸ்ட் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணியிருந்தீங்களா, ஒரு 5 to 7 minutes ஆனதுக்கப்புறம் நம்ம machine வந்து இப்போ ரன் பண்ணுறோம். கீழே ஸ்க்யூசிங் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டால் கூட உங்களுக்கு oil வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போடுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு அங்கே அந்த வேஸ்டேஜும் ஆயிலும் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் வந்துருச்சு, உங்களுக்கு ஆயிலும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் கொட்டிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணாக்கு வந்து உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிருங்க. oil 100% உங்களுக்கு oil வந்து எடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயிலே இருக்காது. பார்த்தீங்கன்னா ஆயிலே இருக்காதுங்க. அதேமாதிரி oil பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டே இருக்காதுங்க. நான் தொடரேன் பாருங்க. அதாவது நீங்கள் மரச்சக்கில் எந்த அளவுக்கு இருக்குதோ உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு oil ஹீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எள் எல்லாமே போட்டாச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு oil எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் அப்புன்னு இருக்குது பாருங்கள். அது வந்து ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட்ஸுக்கு வந்து சும்மா 2 டைம் மட்டும் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன, உங்களுக்கு டியூபுக்குள் இருக்கிற அந்த வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு ரிவேஸ் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நார்மலாக வந்து நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்குங்க.
எதனால் அப்படின்னு
உங்களுக்கு எதனால் நம்ம இப்போ நம்ம வந்து எதனால் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த ஹீட்ரு வந்து இந்த புண்ணாக்கு வருது தெரியுங்களா, அந்த இடத்துல வந்து ஹீட்ரு கொடுத்துருப்பாங்க. அந்த ஹீட்டுக்காக வந்து நம்ம கை இது இதாகக்கூடாதுக்காக நான் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக oil வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் வேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற புண்ணாக்கு எல்லாமே வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்லாக் பண்ணிடுறோம். ஓகே, துணி அவ்வளோதாங்க. நம்ம ரிவேஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ரிமூவ் பண்ணி என்ன பண்ணீங்கன்னா ஒரு இதில் க்ளவுஸ் வச்சுக்கிட்டு இதை அப்படியே இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு அப்படியே வாஷ் பண்ணிட்டால் முடிஞ்சுதுங்க. நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோட oil நல்லா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு 100% குவாலிட்டியான ஆயில்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் வந்து ஒரு ட்ரம்மில் போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு 1 or 2 days, ஒரு 48 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடிமெண்ட் ஆயிரும். அப்புறம் உங்களுக்கு பியூரான oil நீங்கள் மேலேருந்து இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு ட்ரை ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த நீங்கள் புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப அப்படி பவுட்ராட்டம் வந்துருங்க. இதை வந்து நீங்கள் வந்து எள்ளு மிட்டாய் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், சாக்லேட் அந்த மாதிரி. இந்த மாடல் பார்த்தீங்களாங்க, இது பார்த்தீங்கன்னா ஹோமி செக்கு 350.
நீங்கள் நிறைய பண்ணிக்கலாம்.
இதை உங்களுக்கு வந்து பேசிக் மாடலுங்க. இதை வந்து நீங்கள் வீட்டு யூசேஜ் மட்டும்தான் பண்ண முடியுங்க. நீங்கள் கண்டினியூஸாக 2 மணி நேரம் ரன் பண்ணலாம். இது 350 வாட்ஸுங்க. இது full and full stainless steel தான். நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டியூப் ஸ்க்ரூ எல்லாமே உங்களுக்கு ஃபுட் கிரேடு தான் வச்சுக்கோங்களேன். நீங்கள் நம்ம ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ஹாஃப் ஹெச்பி மோட்டருங்க. ஹாஃப் ஹெச்பிலேருந்து 15 HP வரைக்கும் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 400 மாடல் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 6 மணி நேரம் ரன் பண்ணலாம். அப்புறம் 600 மாடல் ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா வித் டெம்பரேச்சர் கண்ட்ரோலோட வருதுங்க. அது வந்து நீங்கள் மினி கமர்ஷியல் மாதிரி, இப்போ பக்கத்து வீட்டிலலாம் ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து எண்ணெய் கேட்குறாங்கன்னா லேடிஸ் வந்து அந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஆட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மினி கமர்ஷியலாக வீட்டில் இருந்துகிட்டே ஒரு தொழில் பண்ணலாம், சுய தொழில் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் மிஷின்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் 1000 மாடல், 1500, 3000 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 HP வரைக்கும் இருக்குங்க. எதனால உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த மாடல் பார்த்தீங்கன்னா ஹோமி செக்கு 350, அது வந்து உங்களுக்கு பேசிக் மாடலுங்க.
நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னா எங்கள் நம்பர் கால் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து அது வீட்டில் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கண்டினியூஸாக 2 மணி நேரம் ரன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக 6 மணி நேரம் ரன் பண்ணலாங்க. 6 ஹவர்ஸ் ரன் பண்ணலாம். இது வந்து 800 வாட்ஸுங்க. இந்த machine பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்திருக்கும். டெம்பரேச்சர் வந்து என்னென்ன சீடுக்கு என்ன டெம்பரேச்சர்னு கொடுத்துருப்போம். இதில் வந்து மினி கமர்ஷியல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹீட்டர் ஆன் பண்ணிட்டோம். ஹீட்டர் ஆன் பண்ணோன்னே உங்களுக்கு இது ஸ்டார்டிங் வருதுங்க. இப்போ நான் வந்து கடலை போட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 250 ஆல்ரெடி செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து இது ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த SP3ன்னு இருக்குது பாருங்கள். SP3ன்னு 250ங்க. SP1ன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் கொடுத்து என்ட்ரி கொடுத்தீங்கன்னா 150க்கு மாறிக்கும். இப்போ ஓகே, நான் வந்து 250க்கே வச்சுக்கலாம் அப்படின்னா அது வந்து இப்போ SP2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200. நம்ம வந்து SP3 கொடுத்து நம்ம என்ட்ரி கொடுத்துக்கிறோங்க. இப்போ 250 செட் ஆகிடுச்சு. இப்போ 130 வந்துருச்சுங்க. 250 வந்ததுக்கப்புறம் நம்ம machine வந்து ரன் பண்ணிக்கலாம்.
231
வந்துருச்சுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு 245 வந்தாவே நீங்கள் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மிஷினோட இன்புட் பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 3 to 6 kg வரைக்கும் போடலாங்க. கண்டினியூஸாக ஒரு 6 ஹவர் ரன் பண்ணலாம். மினி கமர்ஷியல் மாதிரி பண்ணிக்கலாங்க. அப்புறம் இதில் நீங்கள் அது கடலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 kg போட்டிங்கன்னா ஒரு 400 ml அந்த ரேஞ்ச் வருங்க. நீங்கள் எள்ளு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 450 வரைக்கும் வருங்க ஒரு கிலோக்கு.
கரண்ட் கன்சப்ஷன்
கரண்ட் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த machine நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ரன் பண்ணால் ஒரு யூனிட் கரண்ட் எடுக்குங்க. நீங்கள் பேசிக் மாடலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மணி நேரம் ரன் பண்ணலாங்க ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு.
அது வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அதுமாரி நீங்கள் ஒவ்வொரு machine, ஏன்னா அது பேசிக் மாடலில் அது ஒரு இதாக இருக்குங்க. உங்களுக்கு சைஸ் பெருசாக பெருசாக உங்களுக்கு அந்த இது வந்து யூனிட் அதிகமாக வரும்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி எக்கனாமிக்கலாக இருக்கும்.
உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வீட்டு யூசேஜில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எக்கனாமிக்கலாங்க.
இருக்குங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலை போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் அந்த வேஸ்டேஜும் ஆயிலும் உங்களுக்கு கரெக்டாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ஃபுல்லாக போட்டுக்கலாம். உங்களுக்கு oil பார்த்தா உங்களுக்கு ஹீட்டே இருக்காதுங்க. நீங்கள் கையிலே தொடலாம், உங்களுக்கு அந்தளவுக்கு தான் இருக்குங்க.
இதோட மெயின் பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா கூட நீங்கள் எண்ணெய் வேணாலும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். வீட்டிலேருந்து நீங்கள் மிக்ஸி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் போய் வாங்குறனா எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இது நீங்கள் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக ட்ரை ஆயிருங்க, கொஞ்சம் கூட oil இருக்காது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை ஆயிரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தீவனமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து ஏதாவது கடலை மிட்டாய் அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எதுவுமே வேஸ்ட் கிடையாதுங்க, எந்த பொருளுமே. நம்ம வீட்டிலே கேக் மாதிரி கூட பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே முடிச்சாச்சுங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹீட்ரு மொதல் ஆஃப் பண்ணணும். ஹீட்ரு ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு கடையில் எல்லாமே இதாகிடுச்சு. ஹீட்ரு ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்து வந்து மோட்ரு ஆஃப் பண்ணுறோம். மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு ரிவர்ஸ் போடுறோங்க, க்ளீனப். சும்மா ஒரு 5 செகண்ட்ஸ் ஒரு 2-3 தடவை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல்லாக ரிவர்ஸ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நம்ம க்ளவுஸ் போட்டுக்கிட்டு, ஏன்னா இதில் அதில் பார்த்தோம்னா இப்படி க்ளீன் ஆகுங்க. இந்த உள்ளே இருக்கிற அந்த வேஸ்ட்டெல்லாம் இப்படி ரிவர்ஸில் வரும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அன்லாக் பண்ணலாங்க. நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த ப்ரெஷ் இருக்குது பாருங்கள். இந்த ப்ரெஷ் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு அது கொடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். உள்ளே வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா டியூப்பில் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கனால உங்களுக்கு ப்ரெஷ் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு.
இந்த machine ஐ பற்றி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, இதனோட யூசேஜை பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த machine உக்கு வந்து ரொம்பவே ஆஃபர்ஸ் வந்து இப்போ வந்து லீடிங்கில் போயிட்டுருக்கு. யாராச்சும் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு கீழே வர நம்பரில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி டிஸ்கவுண்ட்ஸும் நிறைய இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் அழுதுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுதுங்க. கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றி ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.